Mettur dam அழகா பாருங்க. காவேரி எப்படி ஓடி வரா பாருங்க. 16 கண் பாலம் வழிஞ்சிருச்சு. நிறைய தண்ணி விட்டுருக்காங்க. 1,50,000 கனஅடி இன்னைக்கு திறந்து விட்டுருக்காங்க. ஆடி 18 வரைக்கும் செம கலக்கலாக இருக்கும். இன்னும் நாளாக நாளாக இன்னும் பொங்கி வழியும், நிறையா தண்ணி வந்துடும். தண்ணியோட சத்தமே மியூசிக் மாதிரி இருக்குது. அழகாக வராங்க ஆர்ப்பரிச்சுட்டு. எங்களை எல்லாரும் பார்க்க வந்திருக்கிறீங்களான்னு சந்தோஷமாக கூப்பிடுற மாதிரி இருக்குது, சொல்கிறது மாதிரி இருக்குது. எல்லாரும் எங்களை பார்க்க வந்திருக்கிறீங்களான்னு சந்தோஷமாக நம்மளை சிரிச்சுட்டு ஓடி வராங்க. பாருங்க என்ன அழகாக வராங்க. தண்ணி மேலையெல்லாம் தளிக்குது. செம ஜாலியாக இருக்குது, கலக்கலாக இருக்குது. நாளைக்கு இன்னும் 2 நாள்ல இந்த பாறையில் கூட நிறைஞ்சிரும். எல்லா இடமும் செமையாக இருக்கு. செம்ம அழகுப்பா. என்ன பேசுறது இதை பார்த்துட்டு, என்ன சந்தோஷமா வரா தண்ணி. ஆஹா, எதுவுமே பேசல, அழகா மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நிஜமா அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு. நான் பிறந்து வளர்ந்த ஊர் இந்த ஊர் தான், சேலம் கேம்புன்ற பகுதி இது. இது பேர் புதுப்பாலம். இப்போ புதுசாக இந்த பாலம் கட்டியிருக்காங்க. அதுவும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, ஒரு 10 இயர்ஸ் இருக்கலாம் மேபி. எதிரில் தெரியறது 16 கண் பாலம். ஜனங்க கூட்டம் ஓவராக வந்துடுச்சு. நாளைக்கு நான் வரேன், இதெல்லாம் வழிஞ்சிடும் பாருங்க. இந்த இடமெல்லாம் வழிஞ்சிடும். எதுவுமே பேசாம பார்த்துட்டு இருந்தா போதும் இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ஆஹா, ஒரு காக்காவோ புறாவோ அழகா பறந்து போறா. கொக்கா.